எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற பதிவு என்னென்னா, இப்போ வந்து சண்டே ஸ்பெஷல். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் என்னென்னா, சண்டே ஸ்பெஷல் சண்டே தான். ஏன்னா இப்போ வந்து காலையில் வீட்டு வேலையெல்லாம் முடித்தாச்சு. அப்புறம் பார்த்தா சண்டே அன்னைக்கு இன்றைக்கி எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதெல்லாம் காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு டிஃபன் சாப்பிட போகலாம், டிஃபன் செஞ்சு டிஃபன் சாப்பிட போகலாம் அப்படிங்கிற நேரத்தில் சண்டை வந்தது. அது எப்படின்னா, அவரோட ஃப்ரெண்டு வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் வருதுங்களாமா. அது நீ உனக்கு நல்லா சமையல் செய்ய தெரியும், அதனால் வந்து நான் ஆர்டர் சொல்லிவிட்டேன், வெளியெல்லாம் வாங்க வேண்டாங்க, எங்கள் வீட்லேயே செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிறாரு. கொஞ்சம் பேர்த்துக்காக இருந்தால் 4 பேர் 5 பேர்னால் பரவாயில்ல, 50 பேர்த்துக்குன்னு சொல்கிறாரு திடீர்னு. செய்ய தெரியும் தான், ஆனால் வந்து என்ன கேட்டிருக்கணும். இப்போ வந்து சின்ன வயசில் செய்கிறது வேறு, இப்போ வந்து வயசாயிடுச்சு, சாமான சட்டுகள்லாம் மேலே இருக்குது, அதை போட்டு எடுத்து போட்டு கழுவி எல்லாம் பண்ணி எல்லாம் செஞ்சு கொடுக்குறக்கு ரொம்ப கஷ்டம். அவங்க எங்கேயோ வாங்கிட்டு போகிறாங்க, அப்படியே இருந்தாலும் என்ன ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும் அப்படின்னு. அது கேட்கலினா என்ன, நீ பாட்டில் செஞ்சு கொடு அப்படின்னாரு. என்னால் அது முடியாது சாமி அப்படின்னு. இதுதாங்க சண்டை வந்தது. இது தேவையில்லாத விஷயந்தானே. நம்ம சண்டே அன்றைக்கி ஃப்ரீயாக எங்கேயாவது போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து இன்றைக்கி வாக்குவாதத்துலேயே முடிஞ்சு உம்முன்னு உம்முனா மூஞ்சி ஏட்ட. வயசான காலத்தில் 2 பேர் இருக்கிற வீட்டில் குழந்தைகள்லாம் வெளியே இருக்காங்க. இப்போ இவங்க 2 பேர் இருக்கிற வீட்டில் இவர் உம்முன்னு இருந்தால் எப்படி இருக்குது? காலையிலேருந்து பொழுதா வரையில் அப்படியே தான் இருக்கார், இன்னும் பேசலை, ஒரு வார்த்தையும் கூட பேசலை. அது அதை இதையும் பண்ணிவிட்டு இந்த தோட்டத்து வேலையை அது செஞ்சுட்டு மம்முட்டி கையில் இருந்தால் மம்முட்டியிலேயே எடுத்து அடிக்கலாமா அப்படின்னு பார்க்குறாரு. ரோட்டில் போகிறவங்க வர்றவங்கெல்லாம் பார்க்குற மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. இது இந்த மாதிரி இருந்ததுன்னா சண்டே ஸ்பெஷல் எப்படி இருக்குங்க? அந்த மாதிரி கோவமாக பார்த்துட்டு இன்னும் பேசவே இல்லை, காலையிலேருந்து பேசாமையே அதே மாதிரி இருக்கிறாரு. இது நல்லா இருக்குங்களா? சண்டே அன்னைக்கு நல்லா ஜாலியாக சிரிச்சுட்டு பேசிட்டு எங்கேயோ போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அது இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிவிட்டு தேவையில்லாமல் அடுத்தவங்க வீட்டுக்கு நம்மளுக்கு எதுக்கு? அவங்க எங்கேயோ ஹோட்டல் இருக்குது, வாங்கி கொடுத்துட்டு போகிறாங்க. இது எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் சொல்லணும்? நம்மளை கஷ்டப்படுத்திகிட்டே இன்னும் வேலை வாங்கிட்டே வயசான காலத்துலேயும் வேலை வாங்கிட்டே இந்த மாதிரி இருக்கிறது நியாயங்களா சொல்லுங்கள்? நான் கடை வேலையும் பார்த்துட்ருக்கிறேன், டெய்லி கடை வேலை பார்த்துட்ருக்கிறேன் காலையிலேருந்து பொழுது வரையில். இந்த மனுஷன் இன்றைக்கி சண்டே அன்றைக்கி ஃப்ரீயாக விட மாட்டேங்கிறாருன்னா கஷ்டமாக இருக்குமல்ல. அதுதான் நான் எனக்கு கஷ்டமாக தெரியுது. அது 4 பேர்த்துக்கிட்ட இந்த பேசிகிட்டு இருந்தோம்னா ஃப்ரீயாக போயிடும் மனசு. இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது அது பேசாமல் இருந்தாருன்னா அதை விட கஷ்டமாக இருக்குது. காலையிலேருந்து பேசாமல் எந்த பேச்சுமே இல்லை வீட்டில். இந்த மாதிரி இருந்ததுன்னா எந்த பொம்பளை தான் ஒத்துக்குவா சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் இது இப்படி இருக்கிறது, வயசானவங்க இந்த மாதிரி பண்ணுறது நியாயமே இல்லை. கரெக்ட் இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிறது நியாயம்தானே? நன்றி, வணக்கம்.